சேனலில் இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெங்காய சட்னி தாங்க. அது எப்படி செய்யலான்னு சொல்லிட்டு வாங்க பார்க்கலாம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்துருக்குதுன்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடும்போது விட்டமின் இ வந்து நிறைய கிடைக்குங்க. வெங்காயம் வந்து முழுசாக சாப்பிட மாட்டாங்க ஒரு சிலர். இந்த மாதிரி சட்னி பண்ணி கொடுத்தா எல்லோரும் சாப்பிடுவாங்க. வாங்க எப்படி செய்யலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டில் கடாய் வச்சுக்கலாங்க. கடாயில் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டுக்கலாங்க. ஆயில் நல்லா காஞ்ச அப்புறம் ரெண்டு டீஸ்பூன் கடலைப்பருப்பு, ரெண்டு டீஸ்பூன் உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கலாங்க. எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாங்க. இந்த மாதிரி கடலைப்பருப்பு உளுத்தம் பருப்பு எதுக்கு சேர்க்குறேன்னாக்கா கொஞ்சம் சுவையை வந்து கூட்டி கொடுக்குங்க. செம டேஸ்ட்டாக இருக்குங்க, நல்லா வாசனையாகவும் இருக்குங்க. அதுக்கு தாங்க ஒரு பத்து பல் பூண்டுங்க, அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாங்க. இப்போ பாருங்கள் கலர் சேஞ்ச் ஆகுது பாருங்கள். ஒரு ரெண்டு கொத்து கறிவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. கறிவேப்பிலை நல்லா முடி வளர்ச்சியை தூண்டுங்க. இப்போ வந்து வெங்காயத்தை இந்த மாதிரி நான் கட் பண்ணி சேர்த்துக்கிறேங்க. நான் வந்து ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயம் கட் பண்ணி இந்த மாதிரி சேர்த்துக்கிறேங்க. வெங்காயத்தை நல்லா வதக்கலாங்க. பாருங்கள் வெங்காயம், கறிவேப்பிலை, கடலைப்பருப்பு, உளுத்தம் பருப்பு எல்லாம் அப்படியே மிக்ஸ் ஆகி கொஞ்சம் வெங்காயம் வந்து கலர் சேஞ்ச் ஆகுது பாருங்கள். இப்போ வந்து ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாங்க. நீங்கள் வர மிளகா இருந்தாலும் வர மிளகா சேர்த்துக்குங்க. நான் வந்து ரெண்டுலேருந்து மூணு பச்சை மிளகா சேர்த்துருக்கேங்க. ஆல்ரெடி பூண்டு வெங்காயம் எல்லாமே காரமாக இருக்குங்க, அதனால தாங்க மூணு பச்சை மிளகா. ஒரு சின்ன லெமன் சைஸில் நெல்லிக்காய் சைஸில் புளி ஆட் பண்ணிக்கலாங்க. ஒரு தக்காளி ஆட் பண்ணிக்கலாங்க. அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. பாருங்கள் எல்லாம் ஒன்றோட ஒன்று சேர்ந்து நல்லா வதங்கி வருது பாருங்கள். தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகா இது தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க இது வதங்கிறதுக்கு. பாருங்கள் எல்லாம் வதங்கிடுச்சுங்க. இது ஃபுல்லாக நல்லா வதங்கணும் அப்படின்லாம் கிடையாதுங்க. லைட்டாக பச்சை வாசனை போனால் போதுங்க. இப்போ வந்து நான் ஆற வச்சுட்டு ஒரு ஜாருக்கு மாற்றி அரைக்கிறேன் பாருங்கள். ஆறிட்ட பிறகு இந்த மாதிரி மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாங்க. இப்போ பாருங்கள் இது நம்ம நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. பாருங்கள் வெங்காய சட்னி ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இதனோட அளவெல்லாம் என்னோடய டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேங்க. நீங்கள் தேவைன்னா பார்த்துங்க. ஒரு பவுலுக்கு மாற்றிடலாங்க.
உங்களுக்கு கொஞ்சம் தண்ணி வேணும்னா தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. நான் அப்படியே கெட்டி சட்னி மாதிரி தாங்க வைக்கிறேன். இப்போ வந்து அதை தாளிச்சிக்கலாங்க. கடாய் வச்சுட்டு கடாயில் ஒரு டீஸ்பூன் ஆயிலு, ஆயில் காஞ்ச அப்புறம் ஒரு டீஸ்பூன் கடுகுங்க. கடுகு நல்லா பொரிஞ்ச அப்புறம் ஒரு கால் டீஸ்பூனுக்கு சீரகங்க, ஒரு கொத்து கறிவேப்பிலைங்க. இது வந்து நம்ம இப்போ சட்னியில் கொட்டிக்கலாங்க. சூப்பரான சுவையான வெங்காய சட்னி ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.